அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் தான் போனை கண்டுபிடிச்சாருன்னு எல்லாரும் ஏன் நினைக்கிறாங்க? சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். எலிஷா கிரேன்னு ஒருத்தரும் பெல்லோட சேர்ந்து போன்ல வேலை செஞ்சாரு. ரெண்டு பேரும் 1876ல ஒரே நாள்ல பேட்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணாங்க. ஆனா பெல் சில மணி நேரம் முன்னாடியே அப்ளை பண்ணிட்டாரு. அதனால அவருக்கு தான் பேட்டன் கிடைச்சது. பெல் முதல்ல காது கேட்காத அம்மாக்காகத்தான் போனை கண்டுபிடிச்சாரு. சத்தத்தை வைப்ரேஷனா மாத்திர ஒரு சிஸ்டத்தை கண்டுபிடிச்சாரு. பெல்லுக்கே ஆபீஸ்ல முதல்ல போனே இல்லையாம். போன்ல பேசுறது சுத்தமா பிடிக்காதாம். நேரடியா மீட் பண்ணி பேசுறதையோ இல்லைன்னா கடிதம் எழுதுறதையோ தான் ரொம்ப பிடிக்கும். அவர் விமானம் பற்றியும் ஆராய்ச்சி பண்ணினார். ரைட் சகோதரர்கள் விமானம் பறக்க விடும் முன்னாடியே பெல் காற்றாட்டம், கைட் அண்ட் ஏவியேஷன் பற்றி ஆராய்ச்சி செய்தார். அவர் ஒரு தனி வகை பறக்கும் கருவி உருவாக்கினார். இது மனிதரை தூக்கி வானத்தில் செல்ல உதவியது. சோ பெல் போனை மட்டும் கண்டுபிடிச்சு முடிச்சுக்கல, பல துறைகள்ல அவர் நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.